சமீபத்துல ஒன்றிய அரசனுடைய நிதிநிலை அறிக்கையை நம்முடைய நிதியமைச்சர் வந்து நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்த போது ஒரு அறிவிப்பை கூட சேர்த்து சொன்னாங்க. அது வந்து மிக வேகமாக அதிகரித்து வரக்கூடிய மக்கள் தொகை அது வந்து நம்மை கவலையில் ஆழ்த்துகிறது. எனவே இது சம்பந்தமாக பரிந்துரைப்பதற்காக ஒரு உயர் அதிகாரம் கொண்ட கமிட்டி, ஹை பவர்ட் கமிட்டி என்பது உருவாக்கப்படும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பொதுவா வந்து ஒரு புதிய மக்கள் தொகை கொள்கையை அரசாங்கம் உருவாக்கணும்னா அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு வந்து ஒரு மரபு ரீதியாக வழக்கமாக எதுல வரும் அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய உரையில தான் வரும். நிதியமைச்சர் உரையில இது வருவதுங்கிறது உண்மையிலேயே வந்து கியூரியஸ் அப்படிங்கிற வார்த்தையை தலையங்கம் வந்து பயன்படுத்தியிருக்கு. ரொம்ப விந்தையானதாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த அக்டோபர்ல விஜயதசமி அன்று RSS தலைவர் மோகன் பகவத் அவர் வந்து உரையாற்றும் போது பல்வேறு விஷயங்களை சொன்னார். வழக்கமா வந்து RSS தலைவர்கள் விஜயதசமி தினத்தன்று ஆற்றுகிற உரையில அவங்க வந்து போடுற கோடு பின்னால இந்த அரசாங்கம் வந்து அதை ரோடாக்கிடும். அவங்க கோடு போடுவாங்க, இவங்க வந்து அதை ரோடாக்கிடுவாங்கிறதான் வழக்கமா நம்ம பாக்குறது. அந்த உரையில வந்து மோகன் பகவத் என்ன சொன்னார்னா, ஒரு மக்கள் தொகை கட்டுப்பாட்டு சட்டம், லானே சொன்னாரு, மக்கள் தொகை கட்டுப்பாட்டு சட்டம் வர வேண்டும், இந்த சட்டம் அனைவருக்கும் பொருந்தக்கூடியதாக வர வேண்டும் அப்படின்னாலே நமக்கு தெரியுது. அப்ப இஸ்லாமிய மக்கள் தொகை சம்பந்தமான விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து அனைவருக்கும் பொருந்தக்கூடிய சட்டமாக இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் லா அது வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி அவரு பேசுறாரு. எல்லை தாண்டி ஊடுருவி வருபவர்கள், அதே போல கட்டாய மதமாற்றம், இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பதை நாம் அனுமதித்தால் அது வந்து இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் இந்தியாவினுடைய கலாச்சார அடையாளத்துக்கும் ஊறு விளைவிக்கும் அச்சுறுத்தலாக அமையும் அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக RSS வந்து செய்யக்கூடிய பிரச்சாரம். மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுடைய மூன்றாவது பதவி காலத்தில் முக்கியமான ப்ராஜெக்டாக இதுதான் இருக்க போகிறது, மக்கள் தொகை, ரிலிஜியஸ் இம்பேலன்ஸ், இந்த விஷயம்தான் இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாதான் நிதியமைச்சர் வந்து அறிவித்திருப்பதை நம்ம பார்க்கணும். அப்ப வந்து இஸ்லாமிய மக்கள் தொகை வந்து அதிகரிச்சிருச்சு அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்றதுல என்ன உண்மை இருக்கிறது? பொதுவாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தரவுகள் என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கணும். அதனால திரும்ப திரும்ப நம்ம சொல்றது என்னன்னா, ஒட்டுமொத்த மக்கள் தொகையை பற்றி இவர்கள் கவலைப்படுவதை விட இஸ்லாமிய மக்கள் தொகை வந்து பெரிய அளவு வந்து குறையணும் அப்படிங்கிற முயற்சி. அதுல அவங்க வந்து ஒரு சர்ச்சையை கிளப்புவதற்காக இந்த கட்டாய மதமாற்றம், எல்லை தாண்டி ஊடுருவல், இன்ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிற விஷயங்களை ஒரு வெறுப்பு அரசியலை மக்கள் மத்தியில பரப்புவதற்காக தொடர்ந்து இதை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி பிப்ரவரி 12, 18 வாரத்துக்கான தலையங்கம், இந்துத்துவ அடிப்படையிலான மக்கள் தொகை கொள்கை, இதுதான் வந்து தலையங்கத்தினுடைய தலைப்பு. சமீபத்துல ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கையை நம்முடைய நிதியமைச்சர் வந்து நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்த போது ஒரு அறிவிப்பை கூட சேர்த்து சொன்னாங்க. அது வந்து மிக வேகமாக அதிகரித்து வரக்கூடிய மக்கள் தொகை அது வந்து நம்மை கவலையில் ஆழ்த்துகிறது. எனவே இது சம்பந்தமாக பரிந்துரைப்பதற்காக ஒரு உயர் அதிகாரம் கொண்ட கமிட்டி, ஹை பவர்ட் கமிட்டி என்பது உருவாக்கப்படும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பொதுவா வந்து ஒரு புதிய மக்கள் தொகை கொள்கையை அரசாங்கம் உருவாக்கணும்னா அது சம்பந்தப்பட்ட அறிவிப்பு வந்து ஒரு மரபு ரீதியாக வழக்கமாக எதுல வரும் அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய உரையில தான் வரும். நிதியமைச்சர் உரையில இது வருவதுங்கிறது உண்மையிலேயே வந்து கியூரியஸ் அப்படிங்கிற வார்த்தையை தலையங்கம் வந்து பயன்படுத்தியிருக்கு. ரொம்ப விந்தையானதாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுல வந்து முதல்ல நிர்மலா சீதாராமன் வந்து மிக வேகமாக அதிகரித்து வரக்கூடிய அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, ஃபாஸ்ட் பாப்புலேஷன் குரோத்னு. இப்ப எந்த அடிப்படையில பாப்புலேஷன் வந்து மிக வேகமாக அதிகரிக்குது அப்படிங்கிற முடிவுக்கு நிதியமைச்சர் எங்க போனாங்கிறது நமக்கு தெரில. என்ன தரவுகள்? ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பே கூட 2021க்கு இன்னும் நடக்கல. அப்ப வந்து ஹார்ட் ஃபேக்ட் அல்லது ஹார்ட் டேட்டாங்கிறது எங்க இருக்கு? அப்ப எதை வச்சு இந்தியாவினுடைய மக்கள் தொகை வந்து வேகமாக அதிகரிக்கிறது அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு நிதியமைச்சர் எப்படி போனாங்கிறதே ஆச்சரியமா இருக்கு. அதுவே வந்து டிஸ்பியூட் செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கு. ரெண்டாவது நம்ம இதுல என்ன பார்க்கணும்னா, ஏன் வந்து திடீர்னு மக்கள் தொகை சம்பந்தமாக நிதியமைச்சர் வந்து பேசுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு பின்புலம் இருக்கிறது. கடந்த அக்டோபர்ல விஜயதசமி அன்று RSS தலைவர் மோகன் பகவத் அவர் வந்து உரையாற்றும் போது பல்வேறு விஷயங்களை சொன்னார். வழக்கமா வந்து RSS தலைவர்கள் விஜயதசமி தினத்தன்று ஆற்றுகிற உரையில அவங்க வந்து போடுற கோடு பின்னால இந்த அரசாங்கம் வந்து அதை ரோடாக்கிடும். அவங்க கோடு போடுவாங்க, இவங்க வந்து அதை ரோடாக்கிடுவாங்கிறதான் வழக்கமா நம்ம பார்க்கறது. அந்த உரையில வந்து மோகன் பகவத் என்ன சொன்னார்னா, ஒரு மக்கள் தொகை கட்டுப்பாட்டு சட்டம், லானே சொன்னார், மக்கள் தொகை கட்டுப்பாட்டு சட்டம் வர வேண்டும், இந்த சட்டம் அனைவருக்கும் பொருந்தக்கூடியதாக வர வேண்டும் அப்படின்னாலே நமக்கு தெரியுது. அப்ப இஸ்லாமிய மக்கள் தொகை சம்பந்தமான விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து அனைவருக்கும் பொருந்தக்கூடிய சட்டமாக இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் லா அது வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி அவரு பேசுறாரு. அந்த உரையில வந்து அவர் சில ஆபத்துக்களை நமக்கு முன்னால வைக்கிறாரு. அதுல வந்து குறிப்பாக இந்த மத அடிப்படையிலான மக்கள் தொகை, அதுல வந்து ஒரு இம்பேலன்ஸ் ஏற்படும் போது, சமச்சீரற்ற நிலை ஏற்படும் போது அதை வந்து நாடுகள் பிரிந்து புதிய நாடுகள் உருவாவதற்கு அது வழிவகுத்து விடும் அப்படின்னு ஒரு வார்னிங் வந்து கொடுக்கிறாரு. அதுக்கு உதாரணமா அவர் வந்து கிழக்கு தைமோர், தெற்கு சூடான், கொசோவோ அந்த மாதிரியான நாடுகளை இதுக்கு உதாரணமாக கொடுக்கிறாரு. அதனால வந்து மத அடிப்படையில மக்கள் தொகை வளர்ச்சி எப்படி இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து நிராகரிச்சுட்டு நம்ம வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை பத்தியோ அல்லது வந்து மக்கள் தொகை கட்டுப்பாடு பத்தியோ பேச முடியாது அப்படிங்கிறத ஒரு விஜயதசமி உரையில முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக சொல்லியிருக்காரு. இப்ப மோகன் பகவத்தோட உரை மட்டுமில்ல, RSS வந்து பொதுவாக வெளியிடுகிற பல்வேறு பிரசுரங்கள்லையும் வந்து இந்த ரிலிஜியஸ் இம்பேலன்ஸ்ங்கிற வார்த்தை, மத அடிப்படையிலான மக்கள் தொகை சமச்சீரற்ற நிலையில் இருக்கிறது, ரிலிஜியஸ் இம்பேலன்ஸ்ங்கிற வார்த்தை வந்து அவங்க உருவாக்குகிற லிட்ரேச்சர்லையும் நிறைய வருது. அப்ப இந்த இம்பேலன்ஸ் வந்து ஏன் உருவாகுதுங்கிறதுக்கு அவங்க ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒண்ணு வந்து இந்தியாவினுடைய எல்லை தாண்டி அங்கேருந்து இங்கே உள்ள வந்து ஊடுருவி இங்கேயே செட்டில் ஆகிறவங்க உண்டு, அதனாலையும் வந்து மக்கள் தொகை அதிகரிக்குது. ரெண்டாவதாக கட்டாய மத மாற்றம், இதன் காரணமாகவும் வந்து மத அடிப்படையிலான மக்கள் தொகை அதிகரிக்குது. அதாவது இஸ்லாமிய மக்கள் தொகை தான் அவர் சொல்றதை தான் திரும்ப திரும்ப நம்ம அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அவர் சொல்றது என்ன அப்படின்னாக்க, பாரதிய என்று சொல்லுகிற, அதாவது இந்தியாவிலிருந்து உருவான மதங்கள் தவிர பிற மதங்கள் அப்படின்னு அவர் சொல்ற பட்டியல், எது இந்தியாவில் உருவாச்சு எது வெளியில உருவாச்சுங்கிறதுலே டிஸ்பியூட் இருக்கு. அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு வெளியிலிருந்து உள்ளே வந்த மதங்கள்னா அதையெல்லாம் அவர் வந்து இந்தியாவினுடைய எல்லை தாண்டி ஊடுருவி வந்தவர்கள் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்றாரு. இங்க கட்டாய மதமாற்றம் நடந்து அந்த குறிப்பிட்ட மதத்தினுடைய மக்கள் தொகை வந்து அதிகரிச்சது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு காரணங்கள் குறிப்பாக அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த பாரதிய ஆரிஜின், பாரதம் என்று சொல்லக்கூடிய இந்த இந்தியாவில் உருவான மதங்கள் அடிப்படையில மக்கள் வந்து மொத்தம் 88% இருந்தாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல அது வந்து 83.8 குறைந்து இருக்கிறது. இஸ்லாமிய மக்கள் தொகை 9.8% 14.22% உயர்ந்து இருக்கிறது. இது எந்த காலகட்டம்னா 1951 2011 இந்த காலகட்டத்துல இந்து மக்கள் தொகை குறைந்து இருக்கிறது, இஸ்லாமிய மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறதுங்கிற புள்ளி விவரங்கள் அவங்க கொடுக்குறாங்க. அப்ப இந்த எல்லை தாண்டி ஊடுருவி வருபவர்கள், அதே போல கட்டாய மதமாற்றம், இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பதை நாம் அனுமதித்தால் அது வந்து இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் இந்தியாவினுடைய கலாச்சார அடையாளத்துக்கும் ஊறு விளைவிக்கும் அச்சுறுத்தலாக அமையும் அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக RSS வந்து செய்யக்கூடிய பிரச்சாரம். இப்ப இந்த விஷயத்தின் அடிப்படையில தான் RSS விடாமல் சொல்லுகிற இந்த விஷயத்தின் அடிப்படையில தான் வந்து இந்த ஹைப்பவர்ட் கமிட்டிங்கிறத நிர்மலா சீதாராமன் வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ப என்னன்னா இந்த கமிட்டியில உறுப்பினர் யாருங்கிறது இன்னும் சொல்லல. எவ்வளோ காலத்துக்குள்ள இவங்க வந்து அறிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லல. அதனால இது வந்து இப்போதைக்கு தேர்தலுக்கு முன்னால நடக்கிற கதையே கிடையாது. அப்ப என்ன அர்த்தத்துல பண்றாங்கன்னா, மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுடைய மூன்றாவது பதவி காலத்தில் முக்கியமான ப்ராஜெக்டாக இதுதான் இருக்க போகிறது, மக்கள் தொகை, ரிலிஜியஸ் இம்பேலன்ஸ், இந்த விஷயம்தான் இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாதான் நிதியமைச்சர் வந்து அறிவித்திருப்பதை நம்ம பார்க்கணும். அப்ப வந்து இஸ்லாமிய மக்கள் தொகை வந்து அதிகரிச்சிருச்சு அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்றதுல என்ன உண்மை இருக்கிறது? பொதுவாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தரவுகள் என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கணும். இப்ப வந்து தேசிய குடும்ப நல ஆய்வு NFHSன்னு நம்ம சொல்லுவோம். அது 2019-21 அந்த காலகட்டத்துல பெண்களுடைய கருவுறுதல் விகிதம், ஃபர்டிலிட்டி ரேட்டு, அதை அவங்க சொல்லும்போது இந்து பெண்ணுக்கு 1.94 குழந்தை சராசரியாக, இஸ்லாமிய பெண்ணுக்கு 2.36. அதாவது நீங்க டிஃபரன்ஸ் வந்து ஃபர்டிலிட்டி ரேட்ல எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 0.42, இதுதான் வந்து வித்தியாசம். ஆனா அதுக்குள்ள நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல இந்த கருவுறுதல் விகிதம் இந்து பெண்களுக்கு எவ்வளோ இருந்தது, இஸ்லாமிய பெண்களுக்கு எவ்வளோ இருந்தது, இந்த காலகட்டத்துல எவ்வளோ குறைஞ்சிருக்கு, எவ்வளோ ஸ்பீடா குறையுது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்த்தாதான் தெரியும். திடீர்னு 2019-21 இருக்கிற புள்ளி விவரத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இது இப்படி இருக்கு அது அப்படி இருக்கு நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது தேசிய குடும்ப நல ஆய்வு ஃபர்ஸ்ட் ரவுண்டு அது வந்து 1990-92 அவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டு சர்வேல பார்க்கும்போது இஸ்லாமிய பெண்களுடைய கருவுறுதல் விகிதம் வந்து 3.39, இப்ப வந்து அது 2.36 குறைந்து இருக்கிறது. அப்ப அது வேகமாக அல்லது ஸ்டெடியாக குறைகிறது, முஸ்லீம் பெண்களுடைய கருவுறுதல் விகிதம்ங்கிறது குறைகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். மொத்தமா வந்து எல்லாருக்குமே குறையுது. உங்களுக்கு வந்து கல்வி அல்லது கூடுதலான விஷயங்கள், வசதி வாய்ப்புகள்லாம் வரும்போது கருவுறுதல் விகிதம்ங்கிறது குறையுதுங்கிறது உண்மை, அது எல்லாருக்கும் குறையுது. அப்ப இந்துக்களுடைய கருவுறுதல் விகிதம் வந்து 30% குறைந்திருக்கிறதுனா, இஸ்லாமிய பெண்களுடைய கருவுறுதல் விகிதம் வந்து 35% குறைந்திருக்கிறது. அதனால இந்து மக்கள் தொகை குறைகிற விகிதாச்சாரமும் இஸ்லாமிய மக்கள் தொகை குறைகிற விகிதாச்சாரமும் பார்க்கும்போது இஸ்லாமிய மக்கள் தொகை குறைகிற விகிதாச்சார ரேட்டுங்கிறது தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. 2030 காலகட்டத்துல அநேகமாக இந்த இரண்டு சமூகத்தினுடைய கருவுறுதல் விகிதமும் ஒரு ஒற்றை புள்ளியில் சந்திக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தரவுகள் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ வந்து BJP RSS வந்து ஒரு மக்கள் தொகை கொள்கை வேணும் வேணும்னு அவங்க சொல்லும்போது, ஒரு புதிய கொள்கை வேணும் வேணும்னு சொல்லும்போது அதுல ரெண்டு அம்சங்கள் இருக்கு. நீங்க ரெண்டுமே வந்து ஒன்றுக்கொன்று முரண்பட்டது. முதல் அம்சம் என்ன? ஒட்டுமொத்தமாகவே மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது தான். இப்ப 2019 நரேந்திர Modi அவர்கள் இரண்டாம் முறையாக பொறுப்புக்கு வந்த உடனேயே அவர் வந்து பேசின முதல் விஷயம், அதாவது சுதந்திர தின உரையில அவர் ஆற்றிய போது அவர் சொன்னது வந்து பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் பத்தி சொல்றாரு. அப்ப வந்து மக்கள் தொகை அதிகரித்து வருவதை ஒரு கவலைக்குரிய விஷயமாக அவர் வந்து சொன்னார். அதனால ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவினுடைய மக்கள் தொகை குறையணும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் அவங்க முன்வைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஆனா அதே சமயம் ரிலிஜியஸ் இம்பேலன்ஸ் அதை வந்து களைவது, அதை சீர் செய்வதுங்கிற முறையில இஸ்லாமிய மக்கள் தொகை வந்து குறிப்பிடத்தகுந்த அளவு குறையணும் அப்படிங்கிறத அவங்க கூடுதலாக முன்வைக்கிறாங்க. குறிப்பா அவங்க வந்து எல்லை பகுதியில தான் இந்த ஊடுருவல் அதிகமா நடக்குதுங்கிறத சொல்றாங்க. அப்ப இயல்பாகவே வந்து பங்களாதேஷ், அஸ்ஸாம், மேற்கு வங்கம் இந்த மாதிரியான மாநிலங்களை தான் அவங்க வந்து மீன் பண்றாங்க. உத்தரப்பிரதேசம் வந்து அவங்க ஆட்சி நடக்குதுங்கிற அடிப்படையில 2021லயே வந்து ஒரு மக்கள் தொகை, புதிய மக்கள் தொகை கொள்கையை அங்க இருக்கிற ஆதித்யநாத் அரசு கொண்டு வந்தது. 2021ல இருந்து 2030 வரை கடைபிடிக்கப்பட வேண்டிய மக்கள் தொகை கொள்கை, பாப்புலேஷன் பாலிசி அப்படிங்கிற பேரை போட்டு அவங்க வந்து அதை வெளியிட்டாங்க. என்ன நோக்கம்னா இதே தான் நோக்கம். மத அடிப்படையில சமச்சீரற்ற தன்மை இருக்கு மக்கள் தொகையில, அதை வந்து சீர் செய்வது. அப்ப அதை சீர் செய்வது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்து மக்கள் தொகை அதிகரிக்கணும், இஸ்லாமிய மக்கள் தொகை குறையணும். அப்ப ஒண்ணு இன்சென்டிவ் கொடுப்பாங்க, இல்ல அவங்க சொன்னதை மீறி நடந்தா அதுக்கு ஏதான உரிமைகள் மறுக்கப்படும், அதாவது டிஸ்இன்சென்டிவ் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். அப்ப வந்து 2 குழந்தை அப்படிங்கிற விதியை, 2 சைல்டு நாம்ங்கிறத வச்சு அதுல கூட அந்த நேரத்துல 2 குழந்தைக்கு மேல இருந்தா உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட முடியாது, ரேஷன் கிடையாது, இந்த மாதிரியான பல விஷயங்கள்லாம் வந்தது. இதெல்லாம் வந்து டிஸ்இன்சென்டிவ்னு நம்ம சொல்ல முடியும். அப்ப ஒரு முன்னோட்டமாக உத்தரப்பிரதேசத்துல இது வந்து கொண்டு வரப்பட்டது. அடுத்து இந்தியா முழுமைக்கும் விரிவுபடுத்தப்படுவதற்கான ஏற்பாடு தான் இவங்க பண்றாங்க. அதனால திரும்ப திரும்ப நம்ம சொல்றது என்னன்னா, ஒட்டுமொத்த மக்கள் தொகையை பற்றி இவர்கள் கவலைப்படுவதை விட இஸ்லாமிய மக்கள் தொகை வந்து பெரிய அளவு வந்து குறையணும் அப்படிங்கிற முயற்சி. அதுல அவங்க வந்து ஒரு சர்ச்சையை கிளப்புவதற்காக இந்த கட்டாய மதமாற்றம், எல்லை தாண்டி ஊடுருவல், இன்ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிற விஷயங்களை ஒரு வெறுப்பு அரசியலை மக்கள் மத்தியில பரப்புவதற்காக தொடர்ந்து இதை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்ப இதுக்கு நடுவுல குடிமக்கள் குடியுரிமை திருத்த சட்டம், இதுக்கு நடுவுல குடியுரிமை திருத்த சட்டம் அதை வந்து அமல்படுத்த போறோம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து 2 பதிவேடு வேணும். ஒண்ணு வந்து தேசிய குடிமக்கள் பதிவேடு, இன்னொன்னு தேசிய மக்கள் தொகை பதிவேடு ஒன்று வந்து நேஷனல் பாப்புலேஷன் ரெஜிஸ்டர், இன்னொன்று நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ். அப்ப இது ரெண்டையும் நாங்க வந்து தயாரிக்க போறோம் அப்படிங்கிற முறையில எல்லாம் மக்கள் தொகை சம்பந்தப்பட்டதாக அவங்க வந்து இந்த விஷயங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்கணும். புதிய மக்கள் தொகை கட்டுப்பாட்டு கொள்கையை கொண்டு வர்றோம் அப்படிங்கிற பேர்ல எதை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா இஸ்லாமிய மக்கள் தொகையை தான் அவங்க வந்து டார்கெட் பண்றாங்க. அந்த ரிலிஜியஸ் இம்பேலன்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயத்த அவங்க வந்து ஒரு முக்கியமானதாக முன்வைக்கிறாங்க. அதனால இந்த இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து பாரதிய ஆரிஜின், மற்றவங்கள்லாம் வந்து வெளியில இருந்து வந்தவங்க அப்படிங்கிறத அந்நியர், வேற்று மதத்தவர் அப்படிங்கிற முறையில அவங்களுடைய அடிப்படையான சித்தாந்தம் அந்த பின்னணியில தான் அந்த விஷயங்களை முன்வைக்கிறாங்க. அதனால இந்த இப்ப உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹை பவர்ட் கமிட்டி அது கொண்டு வரக்கூடிய கொள்கை எல்லாமே ஒரே வரியில சொல்லணும்னா அது வெறும் மக்கள் தொகை பாலிசியாக இருக்காது, வெறும் பாப்புலேஷன் பாலிசி அல்ல, ஹிந்துத்துவ சித்தாந்தத்தின் அடிப்படையிலான பாப்புலேஷன் பாலிசியா இருக்கும் அப்படிங்கிற கவலையை இந்த தலையங்கம் தெரிவிக்கிறது.